வேல்வேல் வெற்றிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை தூத்துக்குடி நேஷ்னல் ஹைவே டோல்கேட்டை வந்து நம்ம பாஸ் பண்ண போகிறோம். வெயில் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குங்க. குளிச்சுட்டு ஒரு பங்கில் வந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். தண்ணி சொட்ட சொட்ட துணி மாற்றணுங்க. அரை கிலோமீட்டர் நடந்து வரதுக்குள்ளேயே சுத்தமாக ஈரலமாக காஞ்சி போயிடுச்சு. அந்தளவுக்கு வெப்பமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வேல்வேல் வெற்றிவேல் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை வேண்டி இதுவும் கடந்து போகும்னு சொல்லி பயணத்தை தொடங்கிக்கிட்டே இருக்கேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல். மேலும் முன்னாடி போகக்குள்ள கொஞ்சம் எச்சரிக்கையாக ஏதாச்சும் பொருள் வாங்கிக்கிட்டு தாகத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குங்க. வேல்வேல் வெற்றிவேல்.